ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல பார்க்கக்கூடிய எந்த ஒரு பதிவானது உங்க அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய ஒரு பதிவு தாங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே பழமையான கோவில்களானது நிறைய காணப்பட்டாலுமே கூட அந்த கோவில்களில் நடக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையிலும் வந்து நடைபெறும் அந்த விதத்துல தாங்க காணப்படுது. ஏன்னா ஒவ்வொரு ஆலயங்களுமே ஒவ்வொரு விதமான விஷயங்கள்ல தனித்துவத்தோடு தாங்க காணப்படுது. அந்த வகையில தான் நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய சிவன்மலை கோவிலும் வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த சிவன்மலையில அமைந்திருக்கக்கூடிய அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவில் ஆலயம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்திற்கு அருகே இருக்கக்கூடிய சிவன்மலை அப்படின்ற ஒரு இடத்துல தாங்க அமைஞ்சிருக்கு. அதாவது அருணகிரிநாதரால திருப்புகழ் பாடப்பெற்ற ரொம்பவே முக்கியமான கோவிலாக தான் இந்த ஆலயம் வந்து பார்க்கப்படுது. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய சிறப்பே இந்த ஆலயத்தில் அமைத்திருக்கக்கூடிய உத்தரவு பெட்டி தாங்க. இந்த உத்தரவு பெட்டியில வைக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுமே நம்முடைய வாழ்க்கையில நிறைய விதமான தொடர்போடு வந்து காணப்படக்கூடியது தான். அப்படி வைக்கக்கூடிய பொருட்கள் மூலமா நம்ம வாழ்க்கையிலையும் சமூகத்திலையும் மிகப்பெரிய தாக்கமானது ஏற்படும் அப்படின்னு மக்கள் அனைவருமே வந்து நம்புறாங்க. இந்த வகையில சிவன்மலையில் அமைந்திருக்கக்கூடிய இந்த ஒரு ஆலயத்தை பற்றிய சிறப்பான தகவல்களையும் அங்கு இருக்கக்கூடிய உத்தரவு பெட்டியினுடைய சிறப்புகளை பற்றியும் தாங்க இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்த தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. எயிட் எம்எம்ல பாலிஸ்டர் மாலை வேணும்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்திற்கு அருகே சிவன்மலை அப்படின்ற பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலானது ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயமாக தாங்க பார்க்கப்படுது. ஏன்னா உலகில் நடக்கக்கூடிய விஷயங்களை முன்கூட்டியே அறிவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆலயமாக தான் இந்த ஆலயம் வந்து பார்க்கப்படுது. இந்த ஆலயத்தில் வைத்திருக்கக்கூடிய உத்தரவு பெட்டி ரொம்ப ரொம்ப சிறப்பானதுங்க. உத்தரவு பெட்டியில் வைக்கக்கூடிய பொருள் அப்படின்னா சாதாரணமாக வந்து ஒரு பொருள் வைக்கக்கூடிய விஷயம் கிடையாதுங்க. முருகப்பெருமானே பக்தர்களுடைய கனவுல வந்து இந்த ஒரு பொருளை வைத்து வழிபாடுகள் எல்லாம் செய்ய வேண்டும் அப்படின்னு உத்தரவு கொடுப்பாங்க இல்லையா, அந்த பொருளை வந்து வைக்கக்கூடியதாக தான் இந்த உத்தரவு பெட்டியானது காணப்படுது. அதாவது இந்த உத்தரவு பெட்டியில வைக்கக்கூடிய பொருள் ஒரு பக்தர் வந்து சொன்ன உடனே வந்து வைப்பது கிடையாதுங்க. அவர்கள் சொல்லக்கூடிய விஷயமானது உண்மைதானா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக கோவில் சார்பாக மூலவர்கிட்ட வந்து பூ போட்டு வந்து பார்ப்பாங்க. இப்படி பார்க்கப்படக்கூடிய நிலையில நமக்கு வந்து முருகனுடைய உத்தரவு கிடைச்சது அப்படின்னா அந்த ஒரு பொருளானது உத்தரவு பெட்டியில வைத்து வழிபாடுகள் எல்லாம் செய்யறாங்க. இது போல செய்யும் பொழுது அந்த பொருட்களின் மூலமா சமூகத்துல ஒரு நல்ல தாக்கத்தை வந்து ஏற்படுத்துறதா அப்படின்னு மக்கள் அனைவருமே வந்து நம்பிட்டு இருக்காங்க.
இது மட்டும் இல்லாமல் பல பொருட்களை வைத்து இந்த உத்தரவு பெட்டியில வந்து வழிபாடுகள் எல்லாம் செய்துட்டு இருந்திருக்காங்கங்க. அந்த வகையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு என்னென்னலாம் நடக்கும் அப்படின்னு பார்க்கலாங்க. அதாவது உத்தரவு பெட்டியில வைத்திருக்கக்கூடிய பொருளின் மூலமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு என்ன மாதிரியான தாக்கங்களானது ஏற்பட போகுது அப்படின்றத இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்குமோ அவங்க எல்லாம் மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு முருகப்பெருமானுக்கு அரோகரா என்ற வாசகத்தையும் தவறாம கமெண்ட் பாக்ஸ்ல வந்து பதிவு செய்திடுங்க. சிவன்மலையில் அமைந்திருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்துல வள்ளி மற்றும் முருகப்பெருமான் திருமண கோலத்துல வந்து காட்சி கொடுக்கறாங்க. இது போன்று இந்த ஆலயத்துல இருக்கக்கூடிய உத்தரவு பெட்டியில வைக்கப்பட்ட ஒவ்வொரு பொருளுமே சமூகத்துல நல்ல ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தியதாக பக்தர்கள் எல்லாருமே வந்து சொல்றாங்க. அதாவது இதுவரைக்கும் இந்த உத்தரவு பெட்டியில வைத்து வழிபட்ட மண்ணாக இருக்கட்டும், துப்பாக்கியாக இருக்கட்டும், ஏற்கலப்பை, அரிசி, மஞ்சள் போன்றவை எல்லாமே சமூகத்துல நல்ல ஒரு தாக்கத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்திருக்குங்க. அந்த வகையில மண் வைத்து வழிபாடுகள் எல்லாம் செய்த போது ரியல் எஸ்டேட் தொழிலானது ரொம்ப ரொம்ப சூடுபிடித்து காணப்பட்டிருக்காம். அதாவது மண்ணினுடைய அளவு மற்றும் அதனுடைய தரம், அதனுடைய மதிப்பு போன்றவை எல்லாமே கூடி ரொம்பவே விலையானது உயர்ந்து காணப்பட்டிருக்குங்க. இதே போல துப்பாக்கி வைத்து வழிபாடு செய்த பொழுது கார்கில் போரானது ஏற்பட்டதாகவும் இந்த போர்ல இந்தியா பாகிஸ்தானை வெற்றி கொண்டதாகவும் சொல்லப்படுது. அதாவது ஒரு சில விஷயங்கள் நமக்கு நல்லபடியாக இருந்தாலுமே கூட ஒரு சில பொருட்கள் இந்த உத்தரவு பெட்டியில வைத்து வழிபாடு செய்யக்கூடிய நிலையில நமக்கு ஒரு சில பிரச்சனைகளையும் வந்து வரக்கூடியதை முன்கூட்டியே உணர்த்தியதாகவே சொல்றாங்க. கடந்த ஒரு சில வருடங்களுக்கு முன்பு தண்ணீர் வைத்து வழிபட்ட போதுதாங்க சுனாமியானது ஏற்பட்டது. அதாவது எந்த ஒரு அசம்பாவிதம் நமக்கு நடைபெறுவதாக இருந்தாலுமே கூட அதையுமே முன்கூட்டியாக உணர்த்தக்கூடிய வகையில தான் இந்த சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்துல வைக்கக்கூடிய உத்தரவு பெட்டி பொருளானது நமக்கு காணப்படுது. அதனால இந்த ஒரு பெட்டியில வைக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுமே ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றதாக தாங்க பார்க்கப்படுது. மேலும் இந்த ஆலயத்துல மலை மீது அமர்ந்திருக்கக்கூடிய சுரகேஸ்வரர் அன்னையை வந்து நீங்க வழிபாடு செய்தீங்க அப்படின்னா காய்ச்சல் வந்தவர்கள் இங்கு சென்று அவர்களை வழிபட்டு மிளகு ரசம் வைத்து உண்டா காய்ச்சலானது குணமடையும் அப்படின்னு பக்தர்கள் எல்லாருமே வந்து நம்பிட்டு இருக்காங்க. இதோட மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய நவ கிரகங்களை நீங்க வழிபாடுகள் செய்து வந்தீங்க அப்படின்னா எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் திருமண தடை இருந்தாலும் அத்தனையும் வந்து நீங்கி போகும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. மேலும் ஒரு முறை இந்த ஆலயத்துல மஞ்சள் வைத்து வழிபாடு செய்த பொழுது மஞ்சளுடைய விலையானது தங்கம் போல உயர்ந்து காணப்பட்டிருக்குங்க. இதனால மக்கள் அனைவருமே ரொம்பவே மகிழ்ச்சியாகவும் இருந்திருக்காங்க. இந்த நிலையில தற்போது நூத்தி ஒரு ரூபாயும் ஆறு எலுமிச்சை பழம் மற்றும் அஸ்திரங்கள் வைத்து வழிபட்டு வந்திருக்கக்கூடிய நிலையில தற்போது சென்னை பட்டவாக்கம் கருக்கா மெயின் ரோட்ல இருக்கக்கூடிய முரளிதரன் ஆகியோருடைய கனவுல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுல வந்து பசுவோட கன்று வைத்து வழிபடுமாறு உத்தரவானது வந்திருக்குங்க.
இப்படி வந்த உத்தரவின் பேரில் பார்க்கையில இதனால கால்நடை வளர்ப்பு மற்றும் அதன் மூலமாக ஒரு நல்ல வளர்ச்சியை வந்து நம்மளுடைய நாடு வந்து அடையும் அப்படின்னு எல்லாருமே வந்து எதிர்பார்க்கறாங்க. மேலும் இந்த ஒரு உத்தரவு பெட்டியில வைக்கக்கூடிய எந்த ஒரு பொருளுக்குமே கால நிர்ணயம் அப்படின்றது கிடையாதுங்க. காரணம், ஒரு பக்தருடைய கனவுல தோன்றி முருகப்பெருமான் ஒரு பொருளை வைத்து வழிபாடு செய்ய உத்தரவிட்ட பிறகு அந்த பொருளை வைத்து வழிபாடுகள் எல்லாம் செய்துட்டு இருப்பாங்க. அந்த ஒரு நிலையில வேறு ஒரு பக்தருடைய கனவுல தோன்றி முருகப்பெருமான் அந்த பொருளை மாற்றி அமைத்து வைக்கும்படி சொல்ற வரைக்குமே அந்த பொருள் வந்து உத்தரவு பெட்டியிலே தாங்க வச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த உத்தரவு பெட்டி கோவிலுக்கு மிக அருகில் வந்து இருக்கும் அப்படின்றதுனால இந்த ஆலயத்துக்கு செல்லக்கூடியவங்க இந்த உத்தரவு பெட்டியில என்ன பொருள் இருக்கு அப்படின்றதாங்க முதல்ல வந்து பார்த்துட்டு வராங்க. காரணம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பொருளை வைத்தே இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நடப்புகளையும் எதிர்காலத்தில் நடைபெறக்கூடிய விஷயங்களையும் வந்து மக்கள் எல்லாருமே வந்து கணிச்சிடுறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுல பார்த்தீங்கன்னா நெற்கதிர்கள் வைத்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரு ஆணையானது வந்திருக்குங்க. அதன் மூலமா விவசாய பெருமக்கள் அனைவருமே ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருந்திருக்காங்க. காரணம், தை மாதம் பிறந்த அந்த ஒரு நிலையில நெல் அறுவடை செய்யக்கூடிய போது அந்த நெற்கதிர்களை வைத்து வழிபாடு செய்யும் பொழுது அரிசியினுடைய விலையானது அதிகரிக்கும், நெல்லினுடைய விலையும் அதிகரிக்கும். மேலும் விவசாயமானது வளர்ந்து நாடு செழித்து காணப்படும் அப்படின்னு மக்கள் எல்லாருமே வந்து நம்பியிருக்காங்க. அந்த ஒரு நிலை தான் தற்போது வரைக்கும் நீடிச்சிட்டு இருக்குங்க. இனி வரக்கூடிய காலகட்டங்களில் என்ன பொருளானது இந்த உத்தரவு பெட்டியில் வைப்பாங்க, அந்த பொருள் மூலமாக என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடைபெறும் அப்படின்னு தாங்க எல்லாருமே வந்து எதிர்நோக்கி காத்துட்டு இருக்காங்க. மேருமலையை வில்லாக வளைத்த போது அதிலிருந்து சிதறிய ஒரு சிறிய பகுதி தாங்க இந்த சிவன்மலை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஆலயத்தில் அமைந்திருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு காரணமூர்த்தி அப்படின்ற ஒரு சிறப்பு பெயருமே காணப்படுதுங்க. மேலும் இந்த ஒரு ஆலயம் ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்று காணப்படுவதற்கு முக்கியமான ஒரு காரணம் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய உத்தரவு பெட்டி மட்டும்தாங்க. இந்த உத்தரவு பெட்டியின் மூலமா எதிர்காலத்துல என்ன நடக்கும் அப்படின்றத நம்மளால ஈஸியாவே வந்து சொல்ல முடியும். சாரலில் தினைப்புனம் காத்து கொண்டிருந்த வள்ளியம்மையை காதல் மனம் புரிந்து இந்த தலத்துல முருகப்பெருமான் குடியேறுவதாகவும் அதனால தாங்க இங்கு இவர் சுப்பிரமணியராகவும் காட்சி கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. பார்வதி மற்றும் அகத்தியர் சிவனை நோக்கி தவம் செய்த தலமாகவும் இந்த தலம் பார்க்கப்படுதுங்க. மேலும் இந்த தளத்துல திருமண தடை, குழந்தை பாக்கியம், தொழில் மேன்மை, நோய் பாதிப்பு என எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் அத்தனை விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய அற்புதமான தலமாகத்தான் இந்த சிவன்மலை தலமானது பார்க்கப்படுகின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டினுடைய இறுதி சமயத்தில் உத்தரவு பெட்டியில் வைத்திருக்கக்கூடிய இந்த பசுவுடன் கூடிய கன்றானது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டும் தொடர்ந்து இதே இருப்பதால் என்ன மாதிரியான ஒரு விதமான தாக்கத்தை எல்லாம் ஏற்படுத்த போகுது அப்படின்ற எதிர்பார்ப்பானது அனைவருடைய மத்தியிலும் எழுந்திருக்குங்க. மேலும் கால்நடை வளர்ச்சியில சிறந்து விளங்குவதற்கான அமைப்புகள் எல்லாம் ஏற்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த ஒரு பதிவின் மூலமா சிவன்மலையை பற்றிய சில சுவாரஸ்யமான தகவல்களையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல என்ன மாதிரியான தாக்கங்களை எல்லாம் இந்த உத்தரவு பெட்டியில வைத்திருக்கக்கூடிய பொருளானது ஏற்படுத்தும் அப்படின்றத பற்றியும் தெளிவாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவானது உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோ பற்றிய கருத்துக்களையும் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவை உங்களுடைய உறவினர்களும் நண்பர்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலில் நிறைய ஆன்மீகம் சார்ந்த அரிய வகை தகவல்களானது தினம்தோறும் வந்து வீடியோக்களை வந்து பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இன்னும் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா சேனலை ஒன்ஸ் விசிட் பண்ணி வீடியோக்களை எல்லாம் பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய வீடியோக்களை எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் யாரெல்லாம் சிவன்மலைக்கு சென்று வந்த அனுபவம் இருக்கோ அவங்க எல்லாருமே மறக்காமல் உங்களுடைய அனுபவத்தை வந்து கமெண்ட் பாக்ஸில் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.